என்னம்மா அமைதியாக இருக்கீங்கள என்ன?
வேறு எதுக்கு? ரிசல்ட் நினச்சி தான் பயமாக இருக்கலாம். மாமா சுனில் அங்கே என்ன பண்ணுதுன்னு தெரியலையே.
ஃபோன் அடித்து கேட்க வேண்டியதுதானே?
இருங்க பார்த்துட்டு கேட்போம்.
சரி சரி, அவன் டென்ஷனாக இருப்பான். நீங்கள் இருந்திருக்கலாம்னா கூட.
ம் அதை தானே சொன்னான் நேற்று, நீங்கள் கூட இருந்திருக்கலாம்லன்னு.
அப்போ இருந்திருக்கலாம்ல குழந்தை கூட.
ம் வர மாட்டேன்னு சொன்ன கூட இழுத்துட்டு வந்துட்டு இருந்துக்கலாமா?
வர மாட்டேன்னு தான் சொன்னீங்க. அப்புறம் எதுக்கு ட்ரெஸ்ஸெல்லாம் பேக் பண்ணி வச்சிங்க?
போங்க, எப்போ பார்த்தாலும் மடக்கிடுதுங்க எது பேசினாலும்.
நீங்கள் ஏன் மடக்கிற மாதிரி நடந்துக்கிறீங்க?
போங்க நீங்கள் பாருங்க சீக்கிரம்.
எங்கே போகணும்?
ஆமாம் உங்களுக்கு என்ன ஆச்சு காலைல? போங்க,
அதை தான் கேட்க எங்கே போகணுன்னு.
எங்கேயும் போக வேண்டாம், இங்கே இருங்க என் கூட.
அதை தானே செஞ்சிட்ருக்கேன். அப்புறம் என்ன வாங்க அங்கே, அப்புறம் என் கூட இருங்கங்க. ஏதாச்சும் ஒன்று சொல்லு.
காலையில் எதுக்கு இப்படி பண்ணிகிட்ருக்கீங்க? சும்மா இருங்க.
மணி என்ன ஆகுது? இது காலையிலையா? மணி பத்து மணி ஆயிடுச்சு.
நீங்கள் சரியில்லை காலையில், என்ன ஆச்சு உங்களுக்கு?
சரியா தானே இருக்கேன்.
சரி நீங்கள் பாருங்கள் முதல்ல ரிசல்ட் வந்துட்டாங்க.
பார்ப்போம் பார்ப்போம் இரு. நந்தினி பாரு,
ஏய் சூப்பர் மாமா, பாஸ் ஆகிட்டேன் பார்த்தீங்களா?
பாஸ் ஆகிட்டோம் போலையே.
இப்போ என்ன பண்ணுவீங்க?
சரி, தேன் நம்பர் சொல்லு. சரி, மகேஷ் நம்பர் சொல்லு. மூணு பேர் ரிசல்ட்டையும் பாருங்கள் கொஞ்சம்.
போவாச்சு.
மகேஷ் தேன் எத்தனை எடுத்திருக்காவ? அவன் குழந்தை எத்தனை எடுத்திருக்கான்?
போவாங்களேன், அதான் பாஸ் ஆகிட்டான், அப்புறம் என்ன?
வெளுத்து குடும்பத்துக்கா நல்லா படிக்க சொன்னால் ஊரை சுற்றிக்கிட்டு விளாண்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும். இப்போவுமே இந்த சப்போர்ட்டு. இதில் இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை கல்யாணம் பண்ணா அவன் நல்லா படித்து கிழிச்சிருப்பான்.
இப்போ இந்த மார்க் உங்களுக்கு என்ன குறைச்சல்? இவ்வளோ மார்க் எடுத்துருக்கலாம் காணாதான்.
உழைச்சி போட பார்த்துக்கா. மூணு பேரும் ஒன்றா தானே போகிறாங்க, ஒன்றா தானே படிக்காங்க. அப்புறம் அவங்க வீடுக்கும் இவனுக்கு என்ன வித்தியாசம்? அவன் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், இவன் எவ்வளோ எடுத்திருக்கான்?
சரி விடுங்க, இவ்வளோவாச்சும் எடுத்துருக்காமல, அப்புறம் என்ன?
ரிசப்ஷனோட ஞாபகப்படுத்தணும். உனக்கு நல்லா ஞாபகம் இருக்கா? அவன் குழந்தை அவங்கள சாப்பிட போகிறேன்னு சொன்னான், ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமாம் இப்போ அதுக்கு என்ன?
ம் அப்போ என்ன சொன்னான்? உன்கிட்ட என்ன கேட்டான்? நீங்கள் இப்படி பேசுகிறீங்களே, அண்ணன் எதுவும் சொல்ல மாட்டானா, கோவப்பட மாட்டான்னு. அதுக்கு நீ என்ன சொன்ன? மாமா இப்போ ஒன்றும் சொல்லாது அப்படி தானே சொன்னேன். ஆ சரின்னு சொல்லிட்டு போனான். எதுக்கு தெரியுமா? இதுக்கு தான் ரிசல்ட் வந்தால் அவன்கிட்ட சொல்லி என்கிட்ட சொன்னான். நான் கோவப்பட மாட்டேன்னு நினச்சிட்டு இருக்கேன். ம் இதேன்னு சத்தம் போட்டாங்கன்னு சொன்னால் நான் சத்தம் போட மாட்டேன்ட்டு தைரியத்தில் அவன் சொல்லிட்டு இருக்கான்.
சரி விடுங்க, இப்போ அதுக்கு என்ன? அந்த எடுத்திருக்கான், பாஸ் ஆகிருக்கான்ல, அப்புறம் என்ன? இவ்வளோ மார்க் எடுத்துருக்கலாம் மாமா, விடுங்க.
இப்படி மார்க் எடுத்தால் எப்படி காலேஜில் அட்மிஷன் பண்ண முடியும்?
சரி அதுக்கு என்ன பண்ண முடியும்? விடுங்க, அவனுக்கு என்ன தேவையோ அதை சேர்த்து விடுங்க.
இதுலலாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறது என்ன? ஏன் அவனுக்கு சொல்லலாம்ல, அவன்கிட்ட கண்ட்ரோல் பண்ணலாம்ல ஒழுங்கா படிக்க சொல்லி.
அதுக்கு நீங்கள் என்ன முதல்ல கல்யாணம் பண்ணியிருக்கணும், அப்போ தான் சொல்ல முடியும். அப்புறம் எப்படி கேட்பாங்க? இல்லைன்னா முதல்ல என்ன லவ் பண்ணுறான்னு சொல்லியிருக்கணும், அப்போவாச்சும் அதை சொல்லி அவனை படிக்க சொல்லி சொல்லியிருப்பேன். உங்கள் என்ன சொல்லி கொடுப்பேன்னு.
அவன் நேற்று சொன்னான்ல, அண்ணன் உங்களை லவ் பண்ணுறேன்னு தெரிஞ்சிருந்தால் நான் கொண்டு விட்டுருப்பேன் கேட்டிருப்பேன்னு.
லவ் பண்ணுறேன்னு சொன்னால் என்ன இங்கே இருக்க விடுவியா? ம் சொல்லாமலே மூணு மாதத்தில் படாத பாடு படுத்துட்டான்.
அப்புறம் ஏக்கு என்ன திட்டுதீங்க? அவன் எப்படி சொன்னால் கேட்பான், கேட்கவே மாட்டான்.
இப்போ ஏக்கு சப்போர்ட் பண்ணுதா அவனுக்கு? பேசாமல் இரு அமைதியா. ஃபோன் போட அவனுக்கு.
சும்மா இருங்க.
இரு, முதல்ல தேனுக்கு மகேஷுக்கு கால் பண்ணு, அவங்களுக்காச்சும் விஷ் பண்ணு.
ஹலோ,
ஏக்கா சொல்லு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன். ரிசல்ட் பார்த்தியா?
பார்த்தேன். மாமா எப்படி இருக்கு?
மாமாக்கு என்ன நல்லா தான் இருக்கு.
ஏக்கு எப்படி சொல்லுத? மாமா எங்க?
மாமா என்ன தான் இருக்கு, பேசு.
ஹலோ தேனே,
மாமா சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். மணி எப்படி இருக்கேன்?
நான் நல்லா இருக்கேன் மாமா. மாமா ரிசல்ட் வந்துட்டு பார்த்தீங்களா? அக்காட்ட நம்பர் கொடுத்தேன்.
பார்த்தோம் பார்த்தோம், அதுக்கு தான் ஃபோன் அடித்தேன். கங்க்ராட்ஸ்மா.
ம் thanks மாமா.
மாமாட்ட சொல்லிட்டியா?
இல்லை, உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் அப்பாட்ட சொல்லணும்னு நினச்சேன்.
என்ன தேனுக்கு சொல்லி கொடுத்துட்டியா உன் பழக்கத்தை?
நான் எங்கே சொல்லி கொடுத்தேன்? அவா சொல்லுதா.
சரி தேனு அப்பாட்ட சொல்லு முதல்ல, பிறகு கால் பண்ணுறேன். நீ என்ன பண்ணலான்னு யோசிச்சியா?
சரி மாமா, அப்பாட்ட சொல்லுதேன். யோசிக்கல, நீங்களே ஒன்று சொல்லுங்கள் மாமா.
சரி நான் பார்த்துட்டு சொல்கிறேன். என்ன பிறகு?
சரி.
சரிம்மா நான் பிறகு பண்ணது என்ன வைக்கேன்.
ம் சரிங்க மாமா.
ஹலோ,
சொல்லுடா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்டா. நந்தினி, பவி எல்லாரும் எப்படி இருக்காங்க? தம்பிலாம் எப்படி இருக்கான்?
நந்தினி பவி எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க. உன் தம்பியும் ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்க. சரி மகேஷ் எங்க?
ஏன்டா மகேஷை கேட்க?
அட மக்கு அக்கா, அன்னைக்கு ரிசல்ட்டு மகேஷ்க்கு. நீ என்ன செஞ்சிட்ருக்க?
ஏ ஆமாடா, நேற்று சொன்னா நான் மறந்துட்டேன், வேலை பார்த்துட்டு இருந்தேன். இவன் எங்கே போனான்னு தெரியலையே.
கூப்பிடு, வீட்டில் தான் இருப்பா, கூப்பிடு.
மகேஷே, என்னம்மா சொல்லு. ஏம்மா ரிசல்ட் வந்துட்டு நீ எங்கே போன இவ்வளோ தூரம்? ஆமாடி, இப்போ தான் மாமன் கேட்கான். நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஞாபகம் இல்லை. சரி பார்த்துட்டியா? பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், இப்போ தான் தேனிட்டுலேருந்து வரேன். சரி நான் மாமன் பேசுகிறேன். எந்த மாமா பேசுது? பெரிய மாமா பேசுகிறேன். வர மாமாவா? கொடு. எல்லா மாமா ஒன்றாவா இருக்கு? தெரியல, இவன் தான் போன் அடித்தான். சரி நான் பேசு, நான் ரொம்ப நேரம் லைனில் இருக்கேன். ஹலோ மாமா.
மகேஷு எப்படி இருக்க?
ஆமாம் நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ரெண்டு மாமாவும் எப்படி இருக்கு? பவி எத்தனை நந்தினி எத்தெல்லாம் எப்படி இருக்காங்க?
நாங்கள் நல்லா இருக்கோம்மா. சரி மார்க் பார்த்துட்டியா?
ஆமாம்மா, இப்போ தான் பார்த்தோம், நானும் தேனும்.
அங்கேயே போனால் மாமா வீட்டுக்கு?
ஆமாம், ரெண்டு பேரும் பார்த்தோம். பார்த்துட்டு இப்போ தான் நான் வீட்டுக்கு வந்தேன்.
சரி சரி, கங்க்ராட்ஸ்மா. என்ன பண்ண போகிறேன்?
தெரியலையே, நீங்கள் சொல்லுங்களேன்.
சரி சரி, தேன்ட்டையும் கேட்டால் தேனும் அப்படி தான் சொன்னா, நீனும் அப்படி தான் சொல்கிறேன். சரி யோசிச்சு சொல்லட்டா?
தேனும் அப்படி தான் சொன்னாலா? சரி அப்போ எங்கள் ரெண்டு பேத்துக்கு ஒரு போல சொல்லுங்க மாமா.
ஒரே போல் தான் படிக்க போறியா எல்லாரும் ரெண்டு பேரும்?
ஆமாம் மாமா, ஒன்றாவே பிடிக்கும்.
சரி சரி, நான் பிறகு யோசிச்சு சொல்லுதேன். சரி, அப்பாட்ட சொன்னியா?
சொல்லணும் மாமா, இப்போ தான் வந்தேன் வீட்டுக்கு, சொல்லுதேன்.
சரி, அம்மாட்ட சொல்லு, ஏதாச்சும் ஸ்வீட் பண்ணி தர சொல்லு. சரி, அக்காட்ட கொடு.
ஏம்மா என்ன மாமாவோட தான் பேசணுங்க. சொல்லுடா தம்பி.
சரி அக்கா, ஏதாச்சும் அவளுக்கு ஸ்வீட் பண்ணி கொடு, தேனும் கொடுத்துடு. அப்படியே அவன் சின்ன தம்பிக்கும் கொடுத்துடு.
டேய் ஆமாடா, அவன் எங்கன்னே தெரில, ரூமில் இருக்கானோ. பாத்தியாடா அவன் இருக்க பாஸ் ஆகிட்டானா?
பாஸ் ஆகிட்டான், பரவாயில்ல, மார்க் எடுத்திருக்கான்.
சரிடா, சந்தோஷம்.
சரி, பிள்ளைகளுக்கு ஏதாச்சும் பண்ணி கொடு, நான் பரவ பண்ணுதேன் வைக்கேன்.
சரிடா.
என்ன ஃபோன் டி உன் குழந்தைக்கு?
இப்போ எதுக்கு இவ்வளோ அவசரம்? ம்
தேண்டி மகேஷ்ட்டு பேசணும்ல, அப்போ இவனுக்கு என்ன ஃபோன் அடி.
திட்டாதீங்க மாமா.
அடிச்சு போடுவேன், பேசாமல் இரு. ஃபோன் அடி.
என் நம்பர்லேருந்து அடிக்கட்டா?
வேண்டாம், ஏன் ஃபோனில் வந்து அடி.
எதுக்கு உங்கள் ஃபோன்லேருந்து அடித்தா உடனே பயந்துருவான் அவன். என் ஃபோனில் இருந்தாலாச்சும் ஃப்ரீயாக பேசுவான்.
கால் பண்ணு சொன்னது சரி.
நீங்கள் அவனை திட்ட மாட்டேன்னு சொல்லுங்கள், நான் கால் பண்ணுறேன்.
கோவப்படுத்தாத. எதுக்கு இப்படி சேட்டை பண்ணிகிட்டு இருக்க? எதில் செல்லம் கொடுக்கணுமோ அதில் தான் செல்லம் கொடுக்கணும்.
அதான் எடுத்துட்டாலும் மாமா, மறுபடியும் ஏன் அவனை திட்டுதீங்க?
நல்ல வேலைப்பா, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அவனை கல்யாணம் பண்ணல பண்ணுன்னு அவன் அவ்வளோதான். கேக்கு எப்படி செல்லம் கொடுக்க அவனுக்கு?
எனக்கு இருக்கிறது ஒரே குழந்தை தானே.
அடி வாங்கிட்டு போயிடாத, கால் பண்ணு. அச்சோ, பார்த்தோன்னே கால் பண்ண முட்டாச்சே யோசனையில். அண்ணன் என்ன சொல்லுவான்னு யோசிச்சதுலேயே டைம் ஆகி போச்சு. போ, அண்ணன் கால் பண்ணுறானோ இல்லை மைனி பேசுதாவான்னு தெரியலையே. சரி, அட்டன் பண்ணி பேசுவோம். என்ன செய்ய, திட்டு வாங்கிட்டு வேண்டியதானாட்ட. ஹலோ
மாமா எடுத்துட்டான் சுனில், பேசுங்க.
ஹலோ வாச்சி, அண்ணன் தான் பேசுதான். ரிசல்ட் பார்த்துட்டேன் நானுமா. ஏன்னா சொல்லுண்ணா. என்ன பண்ணுற? நான் சும்மா தான் இருக்கேன். சொல்லுண்ணா. சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேண்ணா. சரி, ரிசல்ட் பார்த்துட்டியா? ம் ஆமாம், நான் இப்போ தான் பார்த்தேன். ஏண்ணா நீ பார்த்தியா? ம் பார்த்துட்டேன். என்னண்ணா ஒன்றுமே சொல்லலை. என்ன மார்க் எடுத்திருக்க நீ? வச்சு அவ்வளோதான். சேனு மகேஷ் மார்க் பார்த்தியா? ம் பார்த்தேன். ரெண்டு பேரும் உங்க தானே வந்தவ, உங்க தானே படித்தவ? ஆமாண்ணா. அப்புறம் உனக்கு என்னாச்சு? ம் என்னன்னு கேட்டேன். எப்போ முதல்ல விளாண்டுக்கிட்டு கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு ஃபோனை நோண்டிக்கிட்டு ஆளை போகிற ஆளை படிச்சிருக்க லட்சணத்தை பாரு. படிக்க தானே அனுப்பியிருக்கு பள்ளிக்கூடத்துக்கு. ஆ விளையாடியே போய் சொன்னாங்க.
சும்மா இருங்க. எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே அவனை, என்னையும் திட்டிகிட்டே இருங்க, அவனையும் திட்டிகிட்டே இருங்க.
பேசாமல் இருந்துட்டு ஆறரை வாங்கிட்டாங்க. வாச்சு, அங்கே மைனி பேசுகிறான்னு நினைக்கேன். மைனியே கோவப்படுதானே.
இப்போ சும்மா இருக்க புரியல இல்லையா?
பேசு, நீயே பேசு. தோலை ஊறிச்சிருவேன். என்கிட்ட வந்து எதுக்காட்டும் நின்னுணும். குழந்தைனுக்கு அதை பண்ணி இதை பண்ணணும். ஆளை பேர்.
எதுக்கு மாமா விடுங்க. யார் ஏன்னா அவன் டென்ஷனில் தான் இருப்பான் பயந்துட்டு. விஷ் பண்ணுங்க அவனுக்கு.
என்னமும் பண்ணுங்க, சரி இல்லை கூட்டு மைனிங் குழந்தைன்னு சேர்ந்துக்கிட்டு. சரி, என்ன பண்ண போகிற? எப்பாடா மைனி பேசிட்டேன்னு நினைக்கிறேன், அதான் திட்டலான்னு.
ஏன்னா நீனே சொல்லணும். சரி, நான் பார்த்துட்டு போடுதேன். ம் சரிண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. மைனிங்க மைனி பேசுங்க, உங்களை தான் கேட்கணும்.
இப்படி கேட்கணும். நீங்கள் எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருங்க அவனை.
எடுத்திருக்க மார்க்குக்கு கொஞ்சம் வேண்டியதான். ஆளை பேரு போம்மா போ, உன் கொழுந்தனை போய் நல்லா கொஞ்சம் ஆளை பேரு நல்ல செல்லம் கொடு.
நீங்கள் மகேஷ் இந்த ஆண்டி இப்போ எப்படி பேசுகிறீங்க?
அவளுக்கு எடுத்திருக்க மார்க் இவங்க எடுத்திருக்க மார்க் ஒன்றா? ம் இவங்க ரெண்டு இடத்துக்குமே இடையில நூறு மார்க் டிஃப்ரெண்ட்டு.
சரி, பசங்க அப்படி தான் இருப்பாங்க. அவன் பாஸ் பண்ணது இவ்வளோ மார்க் எடுத்தது பெருசு.
ம் ரொம்ப நல்லது. பசங்கன்னா படிக்கக்கூடாதுன்னு இருக்கு.
நீங்கள் படிச்சிங்களாகும்?
தோலை உரிச்சு போட முத்துக்கா. படிக்காம தான் இங்கே உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கணும். ஆ நீ இப்படி வந்து சௌரியமாக உட்காந்து கேள்வி கேட்டுட்டு இருப்ப.
சரி விடுங்க.
பேசும்மா பேசு, உன் குழந்தை லைனில் தான் இருக்கான், பேசு.
ஹலோ
மைனி, மார்க் பற்றிலாம் மைனி பேசணும்னா சவுண்டு எப்படி வருது பாரு. இவ்வளோ தூரம் என்கிட்ட எப்படி பேசினா?
ம் நீங்கள் பயமுறுத்தி வச்சீங்கன்னா அப்படி தான் பேசுவேன். பார்த்தேன்டா பார்த்தேன், நல்ல மார்க் தான்டா வாங்கியிருக்கேன். மாமாவுக்கு வேறு வேலை இல்லை.
மைனி thanks மைனி, நீங்கள் தானே வந்துட்டு சொன்னீங்க. இல்லைன்னா இப்போ விட்டுருவான் ரைடு வசமாக. நீங்கள் சொல்ல போய் தான் அண்ணன் திட்டலான்னு நினைக்கிறேன், அப்படி தானே?
சரி விடுடா, மாமா தானே திட்டினாலும் வாங்கிக்க.
சரி தான் மைனி, அண்ணன் தான் திட்டுதான், அதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் ரொம்ப திட்டுவான்னு நினச்சேன், நீங்கள் சொன்னனால திட்டல.
எப்படி திட்ட சொல்லுத? மார்க் எடுத்திருக்கல, அப்புறம் வேணாம். மற்ற பசங்க எப்படி எடுத்திருக்காங்கன்னு தெரில. ஏன்டா கால் பண்ணல இவ்வளோ தூரமும்?
மைனி பார்த்தேன்னா பார்த்துட்டு அண்ணன் என்ன சொல்லுவான் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன், மறந்துட்டேன். கால் பண்ண வந்தால் நான் யோசனையிலேருந்து வெளியே வந்திருக்கேன்.
சரி விடுடா, பார்த்துக்கலாம். சரி என்ன பண்ண போகிறேன்?
தெரில, நான் ஒன்றும் ஐடியா வைக்கல, அண்ணன் சொல்லட்டும், அவன் எது சொல்லுதானோ அதே நான் படிக்கேன்.
சரிடா, பிற மாமா சொல்லும். சரி என்ஜாய் பண்ணு போ, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கலையா?
சரி உங்கள்கிட்டயும் அண்ணாட்டையும் பேசணுன்னு தான் இருந்தேன். இல்லை அங்கே போனோன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணன் உடனே கூட வந்து ரைடு விட்டுருவான். அதான் போகாமல் உட்காந்துட்டு இருந்தேன். சரி நான் போகிறேன். பாலனாலும் மனானாலும் திட்ட மாட்டான் மைனி, எங்கேருந்து ஃபோன் பேசினாலும் சரின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அண்ணன் தான் ரொம்ப திட்டுவான்.
மாமாக்கு வேறு வேலையே இல்லை, என்னையும் உன்னையும் பயமுறுத்துறதே வேலையாக போச்சு.
நீ இப்போ எங்கே சொன்ன கேட்க ரொம்ப குளிர்விட்டு போச்சு உனக்கு. ம் ம் இப்போ அவன் நாட்டு பயந்து போய் இருந்தான், இப்போ அவனையும் நீ கெடுக்கு. சரி மைனி, நான் பிற பண்ணட்டா, ஃப்ரெண்ட்ஸை போய் பார்த்துட்டு வரேன். பாலன்ட்டையும் மண்ணாட்டையும் பிற பேசிக்கிறேன், சொல்லிடுங்க.
சரிடா, அண்ணன் என்னட்டு சொல்லுதேன், நீ போயிட்டு வா. சரி அத்தைட்ட சொல்லிடுடா.
சரி மைனி, அம்மாட்ட சொல்லுதேன். சரி வைக்கட்டா?
சரிடா வை.
பேசியாச்சம்மா குழந்தைட்டா.
உங்களுக்கு எப்போ பார்த்தாலும் அவன்கிட்ட பேசினா கிண்டல் அடிக்கணும். சரி மதியானம் சாப்பாடு பண்ணுவோமா?
என்ன நானும் வரணும்.
வர வேண்டியதானே, இங்கே வெட்டியாக தானே இருக்கியே, என் கூட வந்துருக்க வேண்டியதானே?
வெட்டியாக இருக்கான் ஆளை பருப்போம். வேலையை விட்டுட்டு அவ கூட உட்காந்து பேசினா வெட்டியாக இருக்கான்.
வேலை இருக்கா?
நாளைக்கு போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு தான் ஆரம்பிக்கும்.
சரி அப்போ தூங்குங்க கொஞ்ச நேரம்.
எங்கே தூங்க, இரு கொஞ்ச நேரம்
அப்போ நான் படுக்கட்டா?
இருந்து பேசுன்னு சொன்னேன். சரி ஒழுங்கா படுங்க.
வேண்டாம்,
கால் வலிக்க போகுது.
வலிக்காது
பிறகு கால் வலிக்குன்னு சொல்லு, அதுக்கப்புறம் இருக்காட்டி
சொல்லுவேன்.
இப்போ எதுக்கு இது?
சும்மா தான்ப்பா.
போதும், நிப்பாட்டு. ரூமுக்குள்ளே யார் வரா போகிறான்னா பார்வையே கிடையாது.
எருமைகளா நீங்கள் இப்போ வந்தீங்க?
ஏன்டா கேட்க மாட்டேன்? நீ கொடுக்கும்போதே வந்தாச்சு.
எருமைகளா வந்தால் பேசணும், கூப்பிடணும்.
உனக்கு ரூமுக்குள்ளே வர்றது கூட கவனிக்க முடியலையா?
போடா லூஸ். நான் இவட்ட தான் பேசிட்டு இருந்தேன்.
கதவை திறந்து போட்டுக்கிட்டு உன் பாட்டுக்கு யார் வந்தாலும் கவனிப்பு கிடையாது. உன் பாட்டுக்கு பண்ண வேண்டியது.
ஆமாம், எதுக்கு இப்படி பண்ணுவிய அண்ணன் முன்னாடி?
நான் ஸ்டேஷனில் என்ன பண்ணேன் உங்க முன்னாடி? நான் இவனுக்கு வந்தது தெரியாமல் பண்ணேன், நீ தெரிஞ்சன பண்ண.
சரி விடுங்க.
உள்ளே வந்தால் கூப்பிட வேண்டியதானே.
நீ பேசிகிட்டு இருப்பேன்னு நினச்சேன்.
எருமை மாடுகளா, ரெண்டு வாரம் தான் ஆகுதுடா.
சரி சரி, ரொம்ப கொந்தளிக்காத.
இவ்வளோ தூரம் போன் தானே பேசிகிட்டு இருந்திருக்கோம். இப்போ தான் கிச்சனுக்கு போகிறேன்னா கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போனேன். சரி படுத்துட்டே பேசுகிறேன்ட்டு படுத்தான். நீங்கள் வந்துட்டிய.
ஏன்னாச்சு வீட்டுக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டேன்?
அம்மாட்டெல்லாம் பேசலை, அக்காட்ட பேசினேன். அப்புறம் மகேஷ் தேனுக்கு சுனிலுக்கு முன்னாடியும் பேசினேன். ரிசல்ட் வந்துக்கலாம்.
அதான் கேட்க தான் வந்தோம். ரிசல்ட் என்னாச்சு? சுனில் பாஸ் ஆகிட்டானா இல்லையா?
ஏன்னா அவன் பாஸ் ஆகிட்டானா?
இது மட்டும் வந்துடும் சவுண்ட் வந்தால.
சரி, எத்தனை மார்க் எடுத்திருக்கான்?
நானூற்றி அஞ்சு.
சரி, மகேஷ் எத்தனை, தேன் எத்தனை?
மகேஷ் ஐநூற்றி பன்னெண்டு, தேன் ஐநூற்றி பதினெட்டு.
டேய் சூப்பர்டா, அவங்க ரெண்டு பேரும் நல்லா பண்ணியிருக்காங்க.
சரி என்ன உட்கார்ந்து பேசுங்க, நான் கிச்சனுக்கு வரேன்.
வேண்டாம் வேண்டாம் இரு.
அதுக்கு தான் அவனை திட்டுனேன். இவளுக்கு அதுக்குள்ளே கோவம் வந்துட்டு மேடமுக்கு, திட்டாதீங்கன்னு இவ்வளோ தூரம் சண்டை.
எதுக்குமா? அப்புறம் அவன் சத்தம் போடலன்னா எப்படி படிப்பான்?
அப்புறம் அவன் தான் இவ்வளோ மார்க் எடுத்திருக்கான், அப்புறம் எதுக்கு திட்டணும்?
அப்புறம் படித்தா தானே வேலைக்கு போக முடியும், நல்ல வேலைக்கு.
எதுக்கு இருக்கிய மூணு நேரம்? வேலை பார்த்து கொடுங்க அவனுக்கு.
நாங்கள் வேலை பார்த்து கொடுக்குறது இருக்கட்டும், அப்புறம் அவன் வேலை பார்த்தா தானே அவனுக்கு மரியாதை. நாங்கள் யாருக்கு வேலை பார்க்கோம்? உங்களுக்கு தான். அது இப்போ பிரச்சனை இல்லையே. எல்லோரும் கேட்டால் என்ன சொல்லுவ? அவன் வேலை பார்க்கலன்னா சொல்லுவேன்.
நல்லா சொல்லுங்க தங்கச்சிக்கு, மொண்டையில ஏத்தலான்னு வரும்.
அது அவன் வேலைக்கு போவான் படித்து.
செல்லம் கொடுக்காத அவனுக்கு சொல்லியாச்சு.
சரிண்ணா.
நீ சுனிலை கவனிக்கிறத விட மகேஷ்க்கும் தேனுக்கும் ஒரு சில விஷயங்கள் சொல்லிக் கொடுக்க வழி பாருங்க.
என்னதுண்ணா புரியல.
அவங்க ரெண்டு பேரும் நம்ம காலேஜ் போகணும். பிரியா பண்ணுற தப்பாக அவளும் பண்ணிடுறா. மாவி ரெண்டு பேரும் சொல்லி புரிய வைங்க சொல்லியாச்சு. இப்போமே மூணு பேரும் அவங்ககிட்ட ஃப்ரீயாக பேச பாருங்க சொல்லியாச்சு.
சரி நான் பேசுகிறேன்.
ஏதாச்சும் ரெண்டு பேரும் தப்பு பண்ணதாவன்னு மட்டும் தெரியட்டும், அதுக்கப்புறம் தான் இருக்கும் உங்கள் மூணு பேர்த்துக்கும். தொலைச்சிரும் தொலைச்சி சொல்லிட்டேன். அட்டி அவங்களுக்குள்ளது உங்களுக்கு தான் விழும். அதனால் ஒழுங்காக பேசி வச்சு இருங்க. எதுவும் மறைக்கிற மாதிரி நீங்கள் நடந்துக்கிடாதீங்க. எதுனாலும் என்கிட்ட சொல்லிடுங்க சொல்லியாச்சு. சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தியா யாராச்சும்? சொல்லியாச்சு. இன்னுக்குட்டியே கவனமாக இருங்க. நீ நான் சௌமியாட்ட சொல்கிறேன்டா, நீ பவிக்கிட்ட கொஞ்சம் சொல்லி வை. சரிடா நான் சொல்கிறேன். பெரியலெல்லாம் நம்ப முடியாது.
என்ன உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் சொன்னது மண்டையில் ஏறிச்சா?
சரி கேட்டுச்சு, பேசுகிறேன் எல்லாத்துலேயும்.
மீறி பெரிய விஷயத்தில் சப்போர்ட் பண்ண மாதிரி பண்ணணும்னு தெரிஞ்சது தோலை உரிச்சு நான் கூட்டுறேன்னு சொல்லிட்டேன்.
நான் பின்னாடியே போக முடியுமா காலேஜுக்கு? பேச தான் செய்ய முடியும்.
பேசுகிறேன், சொல்கிறேன். ஆனால் மீறி பண்ணாங்கன்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
அப்படி எதுவும் பண்ணக்கூடாதுன்னு உன்னை பேச சொல்லுது. மென்டல் ஒழுங்கா பேசி வச்சு இரு. அப்படின்னா தான் அவங்க ஏதாட்டும் சொல்லுவாங்க. சொன்னால் ஆரம்பத்திலேயே சரி பண்ணிடலாம். எதுக்கும் போகிறதுக்கு முன்னாடியே சொல்லி வைங்க, புரிய வைங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். புரியுதான்? எது வந்தாலும் உங்கள்கிட்ட சொல்ல சொல்லி சொல்லுங்கள், எது நடந்தாலும். புரியுதான்? நீ எப்படி நடந்துக்கிட்டேன்ட்ட சொன்னலாம். எது நடந்தாலும் இப்போ நான் உங்கள்கிட்ட சொன்னேன் மூணு மாதமா என்ன நடந்தாலும் எனக்கு தெரியணும்னு. அதே மாதிரி என்ன நடந்தாலும் உங்களுக்கு தெரியப்படுத்த சொல்லுங்கள். என்கிட்ட எங்ககிட்ட சொல்ல மாட்டாங்க, நீங்கள் தெரிஞ்சுக்காங்க. புரியுதா?
சரி, நான் பேசுகிறேன் மாமா.
சரி, அவங்க என்ன படிக்க போகிறாங்களான்னு கேட்டியா?
தேனி ஏதாச்சும் சொல்லுங்கன்னாடா. மகேஷ்ட கிட்டே மகேஷ் தேனு நானும் ஒன்றாவே படிக்கும் அப்படின்ட்டா. இவங்கிட்ட கிட்ட இவன் நீ சொல்லணுன்ட்டான். நம்ம தான் பார்த்து சொல்லணும்.
சரி, நீ இப்போ என்ன ஐடியா பண்ணியிருக்க?
உங்களுக்கு ஏதாச்சும் பிளான் இருக்காடா? சொல்லுங்கள் பார்ப்போம்.
சரி, ஃபஸ்ட்டு சுனிலுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்க?
அவனுக்கு சிஎஸ்ல இன்ஜினியரிங் போடலான்னு பார்த்தேன்.
அவனும் அதே வாடகை எடுக்க சொல்லுதா, நம்மளும் அதானே.
ட்ரிபிள் இயில் போட்டுருவோமாடா?
அது நல்ல ஐடியா தான். கேட்டுக்க அவன்கிட்ட.
லாக்கும் போட முடியாது இவனை. இல்லைன்னா சிவிலில் தான் போடணும்.
ட்ரிபிள் இல்லைன்னா சிவில் ஏதாச்சும் ஒன்று போடுடா, அவன்கிட்ட கேட்டுக்க.
ஆனால் நீ என்ன நினைக்க?
போடு, இவன் சொல்கிறான்ல ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று போடு, அவனுக்கு எது பிடிக்குன்னு கேளு.
அம்மா சொல்கிறதுக்கு அவன் ஓகேன்னு சொல்லிட்டான்டா. ஏதாட்டும் ஒன்று சொல்லுங்க.
சரி, அப்போ ட்ரிபிள் இ போடு.
ம் சரிடா, நானும் அதான் நினச்சேன்.
சரிடா, ஓகே. சுனிலுக்கு மகேஷ்க்கு தனக்கும்
அவங்களுக்கு நர்சிங் போட்ட வேண்டியதான்.
ஸ்டாஃப் தானடா?
ம் ஆமாம், அது போட்டால் தான் யூஸ் இருக்கும். அதுதான்டா அவங்க லைஃபுக்கு பின்னாடி யூஸ் ஆகும்.
சரி, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கேட்டுக்கா, வேறு எதையும் நினச்சி பயந்துடாம.
அதான் இப்போ ஒர்க் பண்ணியிருப்பாங்களாம் தேவலா எட்டி எல்லாத்தையும்.
ஆமாம் ஆமாம், பண்ணியிருப்பாங்க. ஏக்கும் கேட்டுக்கா அந்த மகேஷ்ட, ரொம்ப பயப்படுவாடாவா.
சரி, அவள் பையன் இப்படி தானே விட முடியுமா? அதுதான் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். போவோ சரி ஆயிடுவா. ஒரே இடத்துல பார்க்கணும்டா. ஏன்னா அப்போ தான் சுனில் இவ கூட போவான் வருவான். பஸ்லேயும் சரி அங்கேயும் சரி சேஃபாக இருக்கும். இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரையும் ஹாஸ்டல் சேர்த்துற வேண்டியதான்.
ஹாஸ்டல் செட் ஆகுமாடா உங்களுக்கு?
இல்லைன்னா சுனில் கூட போகிற மாதிரி தான் பார்க்கணும். பக்கத்தில் பக்கத்தில் காலேஜ் இருக்க மாதிரி. இந்த மூணையும் அனுப்பிவிட்டு தைரியமாக நம்ம இங்கே இருந்தோம்னா இப்போ என்ன வேலை பார்த்துருக்க பற்றியா பிரியாளுக்கு?
ம் என்ன சொல்லுங்கள், தப்பு பண்ணது உங்கள் தங்கச்சி, என்னைய சொல்லுவாங்க.
அற வாங்கிறாத, எல்லாத்தையும் சொல்லி தரலான்ட்ட. இதையும் என்கிட்ட சொல்லணும் வேண்டாமா?
நீங்கள் என்கிட்ட தானே பேசிகிட்டு இருந்தீங்க மூணு வருஷம், சொல்லதுக்கு எப்படி சொல்ல?
என் மூணு வருஷத்தில் உங்கள் அண்ணன்ட்ட பேசவே இல்லை நீ.
பேசுனேன்.
அப்போ என்னை பற்றி நீ விசாரிக்கிற,
இது கேட்காம இருக்க முடியுமா எப்படி இருக்கீங்கன்னு?
இதையும் சொல்லியிருக்கணும்ல உங்கள் அண்ணன்கிட்ட சொல்லி அவன் மட்டும் சொல்லியிருக்கேன்னு. அவங்ககிட்ட சொன்னாலே அது என்கிட்ட சொன்ன மாதிரி தானே.
பார்த்தீங்களா, யோசிக்கலை. அப்போ அழகாக அண்ணங்கிட்ட பேசினா உங்கள்கிட்ட பேசின மாதிரி டெய்லியும் அண்ணன்கிட்ட பேசியிருக்கலாம், உங்கள் வாய்ஸும் கேட்டிருக்கலாம்.
நான் என்ன கேட்டுருக்கேன், நீ என்ன யோசிச்சுட்ருக்க?
சரி தான் சொல்லியிருக்கணும். அவள் தான் அப்படி சொல்லிட்டான்னு சொல்லியிருக்கேன், திருப்பி திருப்பி சொல்லு சொல்லணும், ஏந்திர அப்படி சொல்லணும்.
இப்போ எனக்கு இந்த விஷயம் தெரியும்ல. நீ சொன்ன தெரியுமா? தெரியாது. நானும் கேட்கலதான். அவள் என்ன நினச்சிட்டு இருப்பான், நீ என்ன என்கிட்ட சொல்லலாம்னு நினச்சிட்டு இருப்பான். நான் அப்பவுமே சொல்லியிருந்தேன்னா என்ன பண்ணணுமோ பண்ணியிருப்பேன்.
சரி, இப்போ ஒன்றும் பண்ண முடியாதான்.
என்ன பண்ண?
இன்னும் வளரணும்னா அவள் கல்யாணம் முடிச்சாலும் சொல்ல மாட்டேன்.
ஃபோன் போட்டு தரேன், நீங்கள் கேட்க நான் போயிட்டேன்.
ஏன் என் தங்கச்சி நம்பர் என்கிட்ட இல்லையா? என்ன ஃபோன் பண்ணி பேச தெரியாதா?
அவ்வளோ அக்கறை இருந்தால் தங்கச்சி எங்கே போகிறா என்ன பண்ணுதான் தெரிஞ்சுக்கிடணும்.
ஏய் நந்தினி, என்ன பேச்சு பேசுகிற நீ? இப்போ எதுக்கு மூணு நேரம் மொத்தம் பண்ணி பேச்சோம்?
என்ன என்ன ஏன் திட்டிகிட்டு இருக்கு சொல்லலாம் சொல்லலான்னு? இப்போ நான் சொல்ல போய் தானே தெரியும்.
இனிமேல் பிரியா கிட்ட அந்த விஷயத்தை பற்றி பேசவே கூடாது. மீறி பேசணும்னு வச்சுக்கோ, என் தங்கச்சி எங்கே போகிறா என்ன செய்தா எல்லாத்தையும் நான் தெரிஞ்சுக்கிறேன், சரியா? நான் என் தங்கச்சி விஷயத்தில் ஏதாச்சும் என்கிட்ட வந்து அதை பண்ணுங்க இதை செய்யுங்கன்னு சொன்னேன் சூட்டை கட்டி கொடுத்துருவேன். நான் ஒன்றை படிக்க போக நான் அனுப்பிவிட்டா பண்ணுறதெல்லாம் தப்பு பண்ணிட்டு வந்துட்டு ஏற்ற பேசிகிட்டு இருக்க நீ என்ன கேள்வி கேட்டுட்டு இருக்க? மொத்தமாக எதுக்கு காலேஜுக்கு அனுப்பி வச்சோம் ஒன்றா? ஆ, ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக இருப்பேன்னு தான், ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா சொல்லணும் தான், எங்களுக்கு தெரியப்படுத்தணும் தான். அதை விட்டுட்டு ஒருத்தர் தப்பு பண்ணால் அதை சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு அவளுக்கு சேர்ந்தாப்புல சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிய. அதுவும் நீ நீ எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்க, ஃபோனை கொடுத்து எவ்வளோ வேலை பார்த்துருக்க நீ. சொன்ன திருப்பி வந்த மாதிரி இருக்கும், வந்தோடனே அன்றைக்கி கண்ணு ரெண்டு பழுக்க வச்சு தான் நீ சரியாக வந்திருப்ப. அடிக்காமல் விட்டு தான் எனக்கு தப்பாக போச்சு. அதான் எனக்கு இந்த பேஜ் பேசுத நீ. திமிரு ஏகப்பட்ட திமிராகி போச்சு உனக்கு இப்போ வர வர.
என்னைய மட்டும் கவனிக்க சொன்னீங்களா? அவளும் இப்போ கவனிக்க சொல்லியிருக்கணும்.
போயஞ்சி தூரப்பா. உங்களுக்கு அக்கறை இருந்தால் உங்கள் தங்கச்சி நீங்கள் கவனிச்சிருக்கணும். இப்போ எவ்வளோ திமிரு இருந்தால் நீ இப்படி பேச வேண்டாம். தப்பு தான், நான் பண்ண தப்பு தான். லவ் பண்ணதான் சொன்னால பைத்தியமாய் தெரிஞ்சிடாம அப்படின்ட்டு கவனிக்க சொன்னோம்ல, விவரமே இல்லாமல் இருக்காள அப்படின்ட்டு ஏன் தங்கச்சி கவனிக்க சொல்லியிருக்கணும். எவனை எதுவும் வந்து சொன்னான்னு நம்பி ஏமாந்துடக்கூடாத அப்படின்னு யோசிச்சேன் பாரு, தப்பு தான். எந்திரிச்சு போயிரு, அடிச்சே போடுவேன், ஏஞ்சி போ. இப்போ கல்யாணம் பண்ணது ரொம்ப தப்பாக போச்சு.
நான் ஒன்றும் சொல்லலையே கல்யாணம் பண்ண சொல்லி. நான் கேட்டதுக்கு தான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டீங்களா? அப்புறம் எதுக்கு பண்ணீங்க?
ஏய் நந்தினி, அவன் கோவத்தில் பேசிகிட்டு இருக்கான், நீ பல்லு பல்லு பேசிகிட்டு இருக்காத. அவன் டென்ஷன்லாம் பேசிகிட்டு இருக்காம்மா, விடு. நீ அவனை கூட கொஞ்சம் கோவப்படுத்தாத. கொஞ்சம் நேரம் தனியாக விட்டால் சரியாயிரும். நீ போ கிச்சனுக்கு போ, சமையல் பண்ண போ.
ஆமாம், நான் நான் பேசுனது தப்பு தான். உங்கள் தங்கச்சி அக்கறை இருந்தால் நீங்கள் பாருங்கன்னு சொன்னது தப்பு தான். என்கிட்ட சொல்லியிருக்கு, நானும் பிரியாலும் ஒன்று தானே.
பிறவி ஏன் அப்படி பேசுத? சரி, அவன் ஏதோ கோவத்தில் பேசிகிட்டு இருக்கான், விடு.
முடியாது. அதுக்கு ஏன் இப்படி சொல்லுது? கல்யாணம் பண்ண தப்புன்னு பண்ணாண்டாம என்னை மரியாதையை எப்பயுமே அனுப்பி விட்ருங்க வீட்டுக்கு. தான் பக்கத்துலேயே ஒருத்தி சுற்றிட்டு இருக்கலாம், ஆஃபீஸில் ஒருத்தி சுற்றிட்டு இருக்கா. எவ்வளையாச்சும் கல்யாணம் பண்ணி வைங்க. என்னை டிக்கெட் போட்டு விடுங்க, ஏற்றி விடுங்க, நான் போயிடுவேன். அப்பா வர சொல்லுது ஸ்டேஷனுக்கு. அப்பா வரும். வராமலே இருந்திருக்கலாம். நான் சொல்லாமல் தானே இருந்தேன் வரணும். எதுக்கு என்னை இழுத்துட்டு வரணும்? நான் கேட்டேன் கல்யாணம் பண்ணுங்கன்னு. அப்போல்லாம் பண்ண மாட்டேன்னு தானே சொன்னீங்க.
நந்தினி, நீ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க? அவன் ஒன்று பிரியா, சௌமியா, பவி எல்லாமே ஒன்று தான். அது இப்போ ஓகே தான். ஆனால் அதுக்கு மட்டும் பிரியா நீனு ஒன்றா தானே நினச்சிட்ருக்கான். அவன் எந்த அளவுக்கு ஒன்றை சொல்லுவேன்னு சொன்னால் நீ எந்த இடத்துல புரிஞ்சிட்ருக்க?
பிரியாளுக்கும் பவிக்கும் கொஞ்சம் விவரம் தெரியும், உனக்கு ஒன்றும் தெரியாது. அதுக்கு தான் உன்னை ஆள் வச்சு பார்த்தான் பத்திரமா, புரியுதா? நீ எல்லாத்தையும் அவங்ககிட்ட சொல்லுவ, அதனால தான் அவங்க ரெண்டுத்துக்கு எதுனா நீ சொல்லிடுவ இவங்கிட்ட அப்படின்னு தைரியத்தில் இருந்தான். அதான் இப்போ உன்கிட்ட கேட்டுட்ருக்கான்.
என்கிட்டயாட்டு சொல்லியிருக்கணும்.
எனக்கு வண்டி ஏற்றி விடுங்க, நான் வீட்டுக்கு போகிறேன்.
அடிச்சு போட என்ன தெரியுங்க?
அடித்தாலும் பரவாயில்ல, நான் இங்கே இருக்க மாட்டேன். இவங்க கூட இருக்கவே மாட்டேன். என்னை வண்டி ஏற்றி வைங்க.
நாங்களாக கூட்டு வந்தோம். ம் நாங்கள் அனுப்பி வைக்க, நாங்கள் என் தங்கச்சை கூட்டு வரல உன்னை அனுப்பி வைக்கிறதுக்கு. நீ அவன் பொண்டாட்டியாக வந்திருக்க, அவன்கிட்ட கேளு.
சரிடா, பெரிய விஷயம் என்னாச்சு?
விசாரிச்சிருக்கு.
இருடா ஒரு நிமிஷம் இரு. போ, போய் சாப்பாடு பண்ணு போ. நான் வாரேன், பேசிட்டு வரேன். வாங்கிட்டு தானே சொல்லிட்டு இருக்கேன். போ, சமையல் பண்ணு போ.
ம் சமையல் பண்ணுறேன். ஆனால் சாயந்தரம் என்னை ஊருக்கு அனுப்பி வச்சுருங்க.
நான் உன்கிட்ட என்ன செய்ய சொன்னேன் அதை மட்டும் செய் போ. நான் உன்கிட்ட எதுவும் கேட்கல.
நீங்கள் கேட்காட்டியும் பரவாயில்ல, எனக்கு தேவையில்லாம் கேட்கணும்ல. நீங்கள் தானே சொன்னீங்க தேவைன்னா கேளுன்னு. என்னை அனுப்பி வைங்க சாயந்தரத்துக்கு.
கோவப்படுத்தாத, பொறுமையாக சொல்லிட்டு இருக்கேன், போயிரு.
போகிறேன், ஆனால் சாயந்தரம் என்னை அனுப்பி வைங்க. நான் சீக்கிரம் சமையல் முடிச்சுட்டு வந்து கிளம்புறேன்.
சரி, போய் சமையல் பண்ணிட்டு வந்து கிளம்பு, நான் கொண்டு விட்டுட்டு வரேன்.
தேவையில்ல, நீங்கள் கொண்டு வந்து விடணும்னு அவசியமும் இல்லை. என்னை ஏற்றி வச்சா நானே போயிடுவேன்.
சரி போ, போய் கிளம்பு போ. கொஞ்ச நேரம் போயிட்டு போய் பேசிட்டு வா, போ. வந்து கிளம்பு.
நீ அவளை சமாதானப்படுத்துடா, நான் கொஞ்சம் கழிச்சு வரேன். ஆமாடா, நீயும் கொஞ்சம் பேசிட்ட சமாதானப்படுத்து.
சரிடா, நான் வாரேன், நீங்கள் போங்க.